புழுங்கல் அரிசி வத்தல் ரெடி ஆயிடுச்சு. மாவு அரைக்காமல் கஞ்சி காய்ச்சாமல் குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hi friends, welcome to Kumarkalas kitchen. இன்றைக்கி நம்ம கிள்ளு வெங்காய வடகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி இந்த கப்பால் மூணு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு மூணு கப்பு தண்ணீர், அஞ்சு விசில் விட்டால் கரெக்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. கிள்ளி வடகம் வைக்கிறப்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே போல் நான் சாதம் வேக வைக்கிறப்பவே நான் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இப்படியே மூடி வைக்கலாம். லாஸ்ட்டாக தண்ணி மட்டும் லைட்டாக எடுத்து இப்படி தெளித்து மட்டும் விடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான். இது மூடி போட்டுடலாம். ஒரு கப் அரிசிக்கு மூணு மிளகா போட்டால் போதும். ஒரு சின்ன பெருசுமாக இருக்கிறதுனால பத்து மிளகாய் எடுத்துக்கிறேன். கால் கிலோ அளவு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை ஒன்றும் பாதியமாக மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேன். ஒரு கோலி குண்டு சைஸில் பெருங்காயம் ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம வேக வச்சு வச்சுருக்க சாதத்தை குக்கர்லேருந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருக்கேன். நீங்கள் விசில் போட்டாலே போதும். நீங்கள் அரைக்கவோ கூழ் காய்ச்சவோ தேவையில்லை. இதுவே சூப்பராக சாஃப்டாக வரும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாம் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், ஓமம், சீரகம், பெருங்காயம் தண்ணியும் ஊற்றிடுறேன். ஃபஸ்ட்டு இதை ஒரு நல்லா கலந்துடலாம். அதுக்கப்புறம் வேக வச்ச சாதத்தை போட்டு கலந்துக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லா கலவையும் நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க சாதத்தை ஒன்றா போட்டு கலந்துடலாம். வெங்காய வடகமுக்கு எல்லாமே மாவு நல்லா கலந்து வச்சாச்சு. இது போல் நம்மளுக்கு தேவையான சைஸில் கிள்ளி நம்ம தட்டுலையோ இல்லை துணி போட்டோ நம்ம வச்சுக்கிட்டா போதும். நான் இன்றைக்கி ஒரு தாம்பாள தட்டில் தான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் கிள்ளி வச்சு நான் காய வைக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் துணி கூட விரித்து இது போல் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு தட்டில் துணி போட்டு நம்மளுக்கு தேவையான சைஸில் வெங்காய வடகம் கிள்ளி வச்சுருக்கோம். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நல்லா காயட்டும். நல்லா வெயில் படுற மாதிரி நீங்கள் தட்டை வச்சிட்டிங்கன்னா போதும். ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளே நல்லா காஞ்சிரும். நல்லா காயட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். வத்தல் மூணு நாள் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை துணியிலேருந்து எடுத்துடலாம். வத்தலை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம் மேலே. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். தண்ணி தெளித்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். போல் எடுக்கிறப்பவே ஈஸியாக வரும். உடையவும் உடையாது வத்தல். அதனால தான் தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கணும். இதே போல் எல்லா வத்தலையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். நம்ம துணியிலேருந்து எடுத்தாச்சு. இது ஒரு நாள் காஞ்சால் போதும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். நாளைக்கு ஒரு நாள் காயட்டும். மொத்தம் மூணு நாள் காஞ்சிருக்கு. வத்தல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. மிதமான சூட்டில் இருக்கும் போது போட்டு பொரித்து எடுங்க. இப்போ வத்தல் போட்டுடலாம். வெங்காயம் போட்டிருக்கிறதுனால தீ அதிகமாக இருந்தால் கரிஞ்சிரும்.
நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். வத்தல் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.